Hi friends, welcome to Namma Mutual Fund YouTube channel. நான் சந்தனகுமார், மியூச்சுவல் ஃபண்ட் அட்வைசர். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனல்ல ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி நிறைய வீடியோ பார்க்கலாம். இன்னைக்கு இந்த வீடியோல HDFC Short term debt fund review பற்றி பார்ப்போம். HDFC Short term debt fund ஆனது டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட் வகையை சேர்ந்ததாகும். பொதுவாக டெப்ட் ஃபண்டானது கடன் பத்திரங்கள்ல முதலீடு பண்றாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ல நிறைய கேட்டகரிகள் உள்ளது. நம்முடைய தேவைகளுக்கு தகுந்தபடி சரியான ஃபண்டை தேர்ந்தெடுத்து முதலீடு செய்தால்தான் நல்ல லாபம் பெற முடியும். இந்த வீடியோல ஷார்ட் டேர்ம் டெப்ட் ஃபண்ட் என்றால் என்ன மற்றும் HDFC Short term debt mutual ஃபண்ட்ல இருந்து எந்தெந்த நிறுவனங்களுக்கு கடன் கொடுக்கறாங்க மற்றும் ஷார்ட் டேர்ம் டெப்ட் ஃபண்ட் கேட்டகரியில எந்தெந்த ஃபண்டுகள் கடந்த காலங்களில் நல்ல வருமானத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஷார்ட் டேர்ம் டெப்ட் ஃபண்ட் என்றால் என்ன என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். இந்த ஃபண்ட்ல இருந்து தனியார் மற்றும் அரசு நிறுவனங்களுக்கு ஒரு வருடம் முதல் 3 வருட கால அளவில் கடன் கொடுக்கறாங்க. ஒரு முதலீட்டாளர் ஷார்ட் டேர்ம் டெப்ட் மியூச்சுவல் ஃபண்டில் மாத வருமான நோக்கத்திற்காக முதலீடு பண்ணலாம். பேங்க் பிக்ஸ்டு டெபாசிட்க்கு பதிலாக இந்த ஃபண்ட்ல முதலீடு பண்ணலாம். இந்த ஃபண்ட்ல முதலீடு பண்ணும்போது 8 முதல் 8.5% வரை வருட வருமானம் எதிர்பார்க்கலாம். இந்த ஃபண்டில் முதலீடு பண்ணும்போது மொத்த முதலீடாக கூட பண்ணலாம். எஸ்ஐபி முறையில தான் முதலீடு பண்ண வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் முதலீட்டு காலத்தை குறைந்தபட்சம் ஒரு ஆண்டாவது தொடர வேண்டும். HDFC Short term debt ஃபண்டோட பேசிக் டீடைல் பற்றி பார்க்கலாம். Fund name HDFC mutual fund. இந்த ஃபண்டு தொடங்கின வருடம் ஜனவரி 2010. இந்த ஃபண்டு தொடங்கும் போது ஒரு யூனிட்டின் விலை 10 ரூபாய் இருந்தது. இன்னைக்கு ஒரு யூனிட்டோட விலை 25 ரூபா 38 பைசா. இது வருட சராசரி வருமானம் 9% ஆகும். இந்த ரிட்டர்ன் ஆனது பேங்குடன் கம்பேர் பண்ணும்போது 2.5% முதல் 3% அதிகமாகும். உங்களுடைய முதலீடு பேங்க்ல 2 மடங்கு ஆக வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் 11 வருடங்கள் இப்போது தேவை. ஆனால் இந்த ஃபண்ட்ல 10 வருஷத்துல 2.5 மடங்கு அதிகரிச்சிருக்கு. இந்த ஃபண்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய பெஞ்ச் மார்க்னு CRISIL short term bond plan regular and direct plan இருக்கு. ரெகுலர் பிளானோட expense ratio 0.89%, direct ஃபண்டோட expense ratio 0.24%. HDFC Short term debt ஃபண்டின் investment detail பற்றி பார்க்கலாம். இந்த ஃபண்ட்ல மினிமம் இன்வெஸ்ட்மெண்டா 5000 பண்ணலாம். மினிமம் அடிஷனல் இன்வெஸ்ட்மெண்டா 1000 கூட பண்ணலாம். மினிமம் எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்டா 500 கூட பண்ணலாம். ஆனால் இந்த ஃபண்டானது டெப்ட் ஃபண்டு தான். ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டை போல அதிக ஏற்ற இறக்கம் இருக்காது. இந்த ஃபண்ட்ல நீங்க தாராளமா லம்சம் மூலமாக எவ்வளவு தொகைனாலும் முதலீடு பண்ணலாம். இந்த ஃபண்ட்ல பேங்க் பிக்ஸ்டு டெபாசிட்டுக்கு மாற்றாக முதலீடு பண்ணலாம். HDFC Short term debt mutual ஃபண்ட்ல இருந்து எந்தெந்த நிறுவனங்களுக்கு எத்தனை சதவீதம் வட்டியில கடன் கொடுத்திருக்கிறாங்க என்பதை பற்றி பார்க்கலாம். அதிகபட்சமாக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு 2.06%, interest rate 5.77. அடுத்தபடியாக HDFC 1.98%, அடுத்தபடியாக இந்தியன் ப்ராவிடென்ட் ட்ரஸ்ட் 1.92, அடுத்தபடியாக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு 6.97, அடுத்தபடியாக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா 1.75, Interest rate 6.79. HDFC 1.71, interest rate 7.87. State Bank of இந்தியாவுக்கு 1.6% கடன் கொடுத்துருக்காங்க. Interest rate 7.99. REC 1.43% asset, 6.92% interest. அடுத்தபடியாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா 8.5. அடுத்தபடியாக மதர்சன் சுமி சிஸ்டம் இன்ட்ரெஸ்ட் ரேட் கொஞ்சம் குறைவாக தான் உள்ளது, 6.65. அடுத்தபடியாக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. அடுத்தபடியாக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு தான் interest rate 5.63. Power Finance Corporation 7.28, Government of India 5.79, HDFC Warrant 5.78, First Business Receivable Trust 1.07%, MTNL 1.05, interest rate 8.29. Larsen Toubro 1% கொடுத்துருக்காங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட்டு 8.02. அடுத்தபடியாக Housing and Urban Development Corporation 8.41% interest கொடுத்துருக்காங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு 6.24% இன்ட்ரெஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு 8.75 இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இது நல்ல இன்ட்ரெஸ்ட்டு. மறுபடியும் MTNL 8.24 interest ரேட்டுக்கு, மறுபடியும் REC 8.10. அடுத்தபடியாக எல்என்டி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபைனான்ஸுக்கு 8.5%இல் கொடுத்துருக்காங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. கடைசியாக 8.24 இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் ஃப்ளூட்ரான் இந்தியா கிரெடிட்டுக்கு கடன் கொடுத்துருக்காங்க. இதில் உள்ள முக்கியமான எல்லா கம்பெனிகளும் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஏ தான். ட்ரிபிள் ஏன்னா ஹையஸ்ட் ஸ்டாண்டர்ட் என்ற அர்த்தம். டபுள் ஏ உள்ளது ஒரே ஒரே நிறுவனம் தான், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. அதுவும் டபுள் ஏ ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. Short term debt mutual fund கேட்டகரியில் என்னென்ன ஃபண்டுகள் எத்தனை சதவீதம் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, ஒரு சில ஃபண்டுகளை பற்றி பார்க்கலாம். அதோட HDFC Short term debt mutual fund ரிட்டர்னையும் value search ஆன்லைன்ல இருந்து HDFC Short term debt ஃபண்டுக்கு 4 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே டைரக்ட் ஃபண்டு தான். டைரக்ட் ஃபண்டுனா நம்ம 2013ல இருந்து தான் ரிட்டர்ன் பார்க்க முடியும். 1 year return 8.38%, 3 year return 9.33, 5 year return 8.47. இந்த ஃபண்டோட டைரக்ட் ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ 0.24%. மற்ற எல்லா ஃபண்டுகளையும் விட HDFC Short term debt ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ratio மிகவும் குறைவு. இந்த ஃபண்டை நிர்வகிக்கும் மொத்த சொத்து மதிப்பு 18,117 crore. அடுத்தபடியாக ICICI Prudential Short term debt fund. இந்த ஃபண்டுக்கும் 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபண்டோட 1 year return 8.43, 3 year return 9.64, 5 year return 8.98. இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ 0.39%. இந்த ஃபண்டு நிர்வகிக்கும் மொத்த சொத்து மதிப்பு 20,015 crore. அடுத்தபடியாக Kotak fund short term fund. இந்த ஃபண்டுக்கு 1 year return 7.22, 3 year return 9.33, 5 year return 8.55. இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ 0.34. இந்த ஃபண்டை நிர்வகிக்கும் மொத்த சொத்து மதிப்பு 17,363 crore. IDFC bond fund short term plan. இந்த ஃபண்டோட 1 year return 6.63, 3 year return 9.12, 5 year return 8.17. இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ 0.29. இந்த ஃபண்டை நிர்வகிக்கும் மொத்த சொத்து மதிப்பு 13,776 crore. கடைசியாக ஆக்சஸ் ஷார்ட் டேர்ம் ஃபண்ட். இந்த ஃபண்டுக்கும் 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபண்டுக்கு 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்திருந்தாலும் கடந்த ஒரு வருட வருமானம் பார்க்கும்போது மற்ற ஃபண்டுகளை விட சற்று குறைவாக தான் உள்ளது, 7.45%. 3 year average return நல்லா இருக்கு, 9.38. 5 year average return 8.59. இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ 0.3%. இந்த ஃபண்டை நிர்வகிக்கும் மொத்த சொத்து மதிப்பு 12,070 crore. நீங்கள் இப்போ பேங்க் எஃப்டியில் பார்த்தீங்கன்னா 6 to 7% அது கூட கிடையாது. அதுவும் நீங்கள் ஒரு காலக்கெடுவோட போட்டால் தான், 1 இயரா, 5 இயரா, 10 இயரா போட்டால் தான் அவ்வளோ கிடைக்கும். இல்லை என்றால் 4 முதல் 5% தான் பேங்க் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டுக்கு. ஆனால் இது போன்ற ஷார்ட் டேர்ம் டெப்ட் ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணும்போது 8 முதல் 9% வரை வருட வருமானம் கிடைக்கும். ஆனால் இந்த ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணும்போது எப்போனாலும் செல் பண்ணலாம், லாகின் பீரியட் எதுவும் கிடையாது. இருந்தாலும் 6 மாதங்கள் முதல் ஒரு வருடங்கள் வரை முதலீட்டை தொடர்ந்தால்தான் நல்ல ரிட்டர்ன் பெற முடியும். ICICI short term debt fund. இந்த ஃபண்டை ஷார்ட் டேர்ம் டெப்ட் ஃபண்டு வகையை சேர்ந்தது. இந்த ஃபண்ட்ல நீங்க மாத வருமானத்திற்காக முதலீடு பண்ணலாம். இந்த ஃபண்டுக்கும் வேல்யூ சர்ச் ஆன்லைன்ல இருந்து 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அதுபோல இந்த ஃபண்டோட ரிட்டர்னும் 1 வருடம், 3 வருடம் மற்றும் 5 வருடங்களில் கிட்டத்தட்ட 9% வருமானம் கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த ஃபண்டை பற்றி தெரிந்து கொள்ள கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணவும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி நிறைய வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.